நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளுமே காரி சட்டையில் ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுகள்ங்க. ஒரு மாடு சினை மாடு, ஒரு மாடு இளம் கறவை மாடுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல ஒரு பக்காவான மாடுங்க. நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டிருக்குதுங்க. நாலு பல் தலையீத்து மாடுங்க. கன்று ஈன்றிருக்குதுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா கன்று இன்று சரியாக ஒரு பத்து நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பத்து நாட்களான அழகிய காளை கன்று ஈன்றிருக்குதுங்க. செவல சட்டை காளை கன்றுங்க. மாடு நல்ல ஹைட் வெயிட்டில் நல்ல பால் உரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நீங்கள் அடுத்த ஈத்தில் செனமேல விற்றாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகக்கூடிய மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. ஈத்து தலையீத்து மாடுங்க. தலையீத்து நாலே பல் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. வாங்கிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கிற அளவுக்கு இருக்குதுங்க மாடு. நல்ல மடி செட்டுங்க. நல்லா அடைச்ச மடி செட்டில் நல்ல கறவை கறக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல உயரத்தில் இருக்குதுங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறக்கலாம், கறவைக்கு வந்து பண்ணால் கால் அணைக்க தேவையில்லை அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலேயும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. சுழியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கை வச்சே வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய கறவை ஒரு எட்டுலேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது. இன்னும் நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் இன்னும் கன்று போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாள் தாங்க ஆகுது. இன்னும் பத்து நாள், இன்னும் ஒரு வாரம் போன பிறகு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கூடவே எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து லிட்டர் கறவை வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக கறக்கக்கூடிய மாடுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தவிர்த்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. காரி செட்டில் இந்த மாடுமே நல்ல ஒரு பக்காவான சினை மாடுங்க. தலையீத்து மாடு தாங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டுது. ரெண்டு பல்லுக்கே நல்லா சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்லா பெருங்கூட்டாக வரும். இன்னும் ஈத்து அடுத்த ஈத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடி செட் இருக்குதுங்க. இன்னும் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையத்தில் ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. காரி சட்டியில் நல்ல கலர்ஃபுல்லான மாடுங்க. வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க இந்த மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க.
தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாடு, ரெண்டு பல்லுங்க, ஒன்பது மாதம் சனியாக இருக்குது. இன்னும் கன்றுனா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் தலையீத்தில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொல்ல அதாவது நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.